வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நெல் வயலில் வரப்பு அண்டை போடுவதன் ஆறு முக்கிய காரணங்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நெல் வயலில் வரப்பு அண்டை போடுவது ஒரு சாதாரண வேலை இல்லை, நல்ல விளைச்சலுக்கான அடிப்படை ரகசியம். இன்று வரப்பு அண்டை போடுவதன் ஆறு முக்கிய நன்மைகள் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். ஏன்னா பல சப்ஸ்கிரைபர் வந்து வீடியோவை முழுமையாக பார்க்க மாட்டாங்க, ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஏன்னா நம்ம ஒரு வீடியோ போடுறோன்னா அந்த வீடியோ எதுக்கு போடுறோம், அந்த வீடியோ நம்ம விவசாயிக்கு எப்படி பயன் தரும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தான் நம்ம போடுறோம். அதனால் நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே பார்த்துட்டு நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அதில் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியாது. ஏன்னா நம்ம வீடியோ ஒன்றும் லென்த்தாக போட மாட்டோம், கூடுமான வரைக்கும் வீடியோ வந்து ஷார்ட்டாக தான் போடுறேன். ஆனால் அந்த ஷார்ட்டில் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம விவசாயிகளுக்கு எப்படி பயன்பெறணும் அப்படின்னு தான் வீடியோ போடுறோம். சரி விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் இதை போல் பல நன்மை செய்யும் விவசாயிகளுக்கு வீடியோ இந்த சேனலில் வந்துக்கிட்டு இருக்கும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நெல் வயலில் அண்டை போடுவதன் ரகசியம் ஆறு நன்மைகள் என்ன அப்படின்றத இப்போ பார்ப்போம். அதில் ஒன்று, தண்ணீர் கட்டுப்படுத்துதல். நெல் பயிருக்கு மிக முக்கியமானது தண்ணீர். வரப்பு தண்ணீரை வயலில் தக்க வைத்து வெளியேறாமல் பாதுகாக்கிறது. ஒரே அளவு நீர் நிறைந்தால் நெல் செடிகள் சமமான வளர்ச்சி பெறும். இதனால் அதிக மகசூல் நாம் பெறலாம். ரெண்டு, மண் சரிவு தடுப்பு. அதிக மழை பெய்வதனால் வரப்புகள் சமமாக இருந்தால் மண் அரிப்பு ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. இதுவே நாம் வரப்பு அண்டை எடுத்து பலப்படுத்தினால் மண் அரிப்பு ஏற்படாமல், மண்ணில் உள்ள சக்திகள் வெளியேறாமல் மண்ணுக்குள்ளே நம் வயலுக்குள்ளே அது பாதுகாக்கப்படுகிறது. மூணு, உரம் மற்றும் மருந்து வெளியேறாமல் தடுக்க. உங்கள் வயலில் போட்ட உரம், சாணம் அல்லது மருந்து நீருடன் வெளியேறி வீணாகாமல் இருக்கிறதற்கு நீங்கள் வரப்பு அண்டை போட்டு வரப்பை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். இதன் மூலம் நம் போடும் உரங்கள் நம் பயிருக்கு முழுமையாக கிடைக்கும். மழை நீரில் வெளியேறாமல் நம் வயலிலே இருந்து நம் பயிருக்கு முழு பலன் கிடைக்கும். நாலு, களைகள் பரவலை கட்டுப்படுத்த. இப் இப்பொழுது நீங்கள் வரப்பு அண்டை போடுவதன் மூலம் வரப்பு களை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வரப்பு களை வயலில் நுழைவதை நாம் முன்கூட்டியே தடுக்கிறோம். அது இல்லாமல் அதிகப்படியான களைகளை தடுக்கும் போது நம்ம வயலில் வந்து பூச்சி பொட்டுகள் ஏதாவது கடந்ததுன்னா வரப்பில் நமக்கு கண்டிப்பாக இதை நம்ம க்ளீன் பண்ணுறதுனால க்ளீனாக தெரியும். அதனால களைகளை கட்டுப்படுத்துகிறோம். இந்த அண்டை போடுவதனால் களைகள் முழுமையாக கட்டுப்படுத்தப்படுகிறது. ஐந்து, எலி நண்டு போன்ற பூச்சிகள் கட்டுப்படும். சில பகுதிகளில் எலி நண்டு வரப்பை கடந்து செல்லும் போது தடங்கள் காணப்படும். இதனால் அவற்றில் எளிதில் கண்டறிந்து கட்டுப்படுத்த முடியும். ஒன்றும் இல்லை, நீங்கள் அண்டை போட்டுட்டீங்கன்னா வய வரப்பு வந்து சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கடுமையாகவும் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வந்து எலி தொலை போட்டு உங்கள் வரப்பில் தங்காது. அப்படியே வரப்பில் தங்கியிருந்தா கூட அதோட மண் வெள் வெளில தள்ளி இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ எலி வந்து இங்கே தங்கியிருக்குன்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இது நீங்கள் அண்டை போடுவதன் மூலம் தான் நீங்கள் பண்ண முடியும். நீங்கள் அண்டை போடாமல் க்ளீனாக வயலை நீங்கள் வச்சிருக்காம இருந்தீங்கன்னா அது எலியில் வந்து அந்த பில்லுகள் அதெல்லாம் போட்டு மூடி இருக்கிறதுனால எலி வந்து ஈஸியாக தங்கிடும். ஆறு, வயலுக்குள்ளே செல்லும் பாதை. நீங்கள் வரப்பை அண்டை போடுவதனால் வரப்பு வலுப்படும். அது ஒரு சிறந்த நடப்பாதையாக மாறும். நீங்கள் உரம் போடவும் மருந்து தெளிக்கவும் வயலை சுற்றி பார்க்கவும் விவசாயிகளுக்கு மிகவும் வசதியாக இருக்கும். இவைதான் நெல் வயலில் வரப்பு போட வேண்டிய முக்கிய ஆறு காரணங்கள். சரியான வரப்பு சரியான விளைச்சலை உறுதி செய்கிறது. விவசாயிகளே, நம் பாரம்பரிய முறைகளில் மறைந்திருக்கும் அறிவு இன்னும் நிறைய உள்ளது. அதை நாம் சரியாக பின்பற்றினால் விளைச்சல் நிச்சயம் உயர்கிறது. சரி விவசாயிகளே, இது போல பயனுள்ள வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை பாருங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைபராகவும் நீங்கள் லைக் ஒரு ஒரு நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கும் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உங்களுக்கு தருவதற்கு எனக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். சரி விவசாயிகளே, நன்றி விவசாயிகளே.